நண்பர்களே, P G T R B கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வருதுங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா மூவாயிரத்தி இரநூத்தம்பது வேக்கன்சி இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒன்று is to நாற்பது தான் மாணவர் ஆசிரியர் விகிதாச்சாரம் முதுகலை ஆசிரியர்களுக்கு, அதாவது லெவன்த் டுவெல்த்து பள்ளிகளில் ஒன்று is to நாற்பது. அப்படி பார்க்கும்போது நியூ போஸ்ட் வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிரியேட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூறு. ஸோ டோட்டலாக மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருந்தோம். இது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே டெட் எழுதி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டெட் எழுதாம கூட டைரெக்டாக போயிருப்பாங்க பார்த்தீங்களா? சிக்ஸ்த்து டு டென்த்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க பதவி உயர்வு மூலமாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போயிடுவாங்க. அந்த பதவி உயர்வு மூலம் போனாலும் மீதி மூவாயிரத்தி இரநூத்தம்பது போஸ்டிங் இருக்குங்க. பதவி உயர நீங்கள் விட்டுருங்க. பதவி உயர்வை விட்டுட்டு புதுசாகவே பிஜிடிஆர்பியை வச்சு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது போஸ்டிங் போடுற மாதிரி வ- வரும் வரும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி பிப்ரவரியில் கண்டிப்பாக ஒரு ஆனுவல் பிளானர் டிஆர்பி மூலமாக ஒரு ஆனுவல் பிளானர் வெளியிடப்படும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு வேக்கன்சி கண்டிப்பாக வருகிறது. இது போன்ற வேக்கன்சி பல வருடங்களாக, பத்து வருடங்களுக்கு முன்பு தான் இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ முதன் முதலாக இவ்வளவு வேக்கன்சி வருதுங்க. இந்த வேக்கன்சியை விட்டுறாதீங்க. இதை விட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஐந்து வருடம் ஆறு வருடம் கழித்து தான் இவ்வளவு வேக்கன்சி வரும். மீதி இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் இந்த தொகுப்பூதியம் உங்களுக்கு தெரியும். பிஜி டீச்சர்ஸுக்கு பத்தாயிரம், அதே மாதிரி பிடிக்கு ஒன்பதாயிரம், செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கு எட்டாயிரம், இந்த மாதிரி போட்டு நிரப்புறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக வந்துவிடும். ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா அஹ் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் இந்த மாதிரி தான் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டு போஸ்டிங் இருக்குது. அந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு போஸ்டிங்கில் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தொகுப்பூதியத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி நிலமை தான் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியார் மயம் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர் வந்து ஒரு முப்பதாயிரம் பணியிடங்கள் இது அஹ், தனியார் துறை மூலமாக நிரப்பப்படுவதாக அறிவித்தார். பிறகு அதற்கு எதிர்ப்பு கிளம்புவதன் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேருந்து எக்கச்சக்கமான எதிர்ப்பு கிளம்புனதால் அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி கல்வித்துறையில் வர்றதுக்கு இப்போ ரொம்ப நாளெல்லாம் ஆகாது. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, இது ரொம்ப செலவு ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கல்வித்துறை பிஜி டீச்சர்ஸு ஒரு பத்து வருஷம் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க கிட்டத்தட்ட எண்பதாயிரம் மேலே வாங்கி ரூபாய் எண்பதாயிரம் ரூபா பக்கத்தில் வாங்குறாங்க. எயிட்டி தௌசண்ட் பக்கத்தில் வாங்குறாங்க. ஸோ ரொம்ப அரசுக்கு செலவாகுது. பத்தாயிரம் ரூபாய்க்கே வேலை பார்க்குறதுக்கு ஆட்கள் ரொம்ப ரெடியாக இருக்கும்போது ஏன் எண்பதாயிரரூபா கொடுக்கணும்னு அரசு ஒரு நிமிடம் யோசித்தால் நம்மளுடைய வாழ்க்கை என்னவாகும் என்று நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இருக்கிற டயத்தை வெரி ஷார்ட் பீரியட், ஆறு மாதத்துக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்துடும். எக்ஸாமே வந்துடும். சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்துடும். பிறகு அந்த பேப்பரை எவாலுவேட் பண்ணி போஸ்டிங் போடுறதுக்கு ஒரு டூ மந்த்ஸ் ஆனாலும் இன்னும் ஒரு பத்து மாதத்துக்குள்ளே போஸ்டிங்கே போட்டுருவாங்க. இதை விட்டுறாதீங்க, இந்த வாய்ப்பை விட வேண்டாம். மூவாயிரத்தி இரநூத்தம்பது போஸ்டிங் இதை விட்டால் அடுத்து பல வருடங்கள் நீங்கள் இப்பொழுது எந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு சிலர் ப்ரைவேட் ஸ்கூலில் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு சில ஸ்கூலில் தராங்க. ரொம்ப இப்போ நாமக்கல் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட தருது, அது தர்றாங்க. ஆனால் எல்லா ஸ்கூல்லையும் இந்த மாதிரி தருவாங்களா என்ற ஒரு கேள்விக்குறி உள்ளது. சரிங்களா? ஒரு சிலர் பிரின்ஸிபலாக இருப்பாங்க, அவங்களுக்கு அறுபது ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். சாதாரண பேசிக்ஸாக உள்ள புதுசாக போகிற டீச்சர்ஸுக்கெல்லாம் எங்கேயுமே அவ்வளோ கொடுக்குறது கிடையாது. மூவாயிரம் நாலாயிரம் தான் தர்றாங்க. ஒரு சில ஸ்கூலில் மூவாயிரம் நாலாயிரம், ஒரு சில ஸ்கூலில் மினிமம் ஆறாயிரம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்த போகிறீங்களா, இல்லை இந்த மூவாயிரத்தி இரநூத்தம்பது போஸ்டிங் வரப்போகிற போஸ்டிங்கில் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வேணுமா? உங்களுக்கு அந்த ஒரு போஸ்டிங் வேணும்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ப்ரிப்பரேஷன், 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 ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எனி டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி மினிமம் ஒரு எட்டு மணி நேரம் படிங்க. ஒரு டைம் டேபிள் போடுங்க. டைம் டேபிள் போட்டு படிங்க. காலையில் இவ்வளோ நேரம் நான் கண்டிப்பாக படிப்பேன், நைட்டு இவ்வளோ கண் நேரம் கண்டிப்பாக படிப்பேன், மதிய நேரம் வாய்ப்பு இருந்தால் இவ்வளோ நேரம் நான் படிப்பேன். அப்படி ஒரு ப்ரிப்பரேஷன் படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பல நண்பர்கள் பார்த்திங்கன்னா வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்காங்க. ஆன்லைனில் பிஜிடிஆர்பி ஆன்லைன் கிளாஸு பல இடத்துல ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் எனக்கு தெரிந்து நண்பர்கள் கட்டி ஆன்லைன்லேயே படிச்சுட்டு இருக்காங்க கூகுள் மீட்டில். சரிங்களா? கொஸ்டின்ஸும் அனுப்பிடுறாங்க. கிளாஸ் ரூம்னு ஒரு ஆப் இருக்குது, உங்களுக்கு தெரியும். கூகுள் கிளாஸ் ரூம்னு ஒரு ஆப்பு, அந்த ஆப்பில் கொஸ்டின் பேப்பர் அனு அனுப்பிடுறாங்க. இவங்க ஆன்சர் பண்ணி அனுப்புகிறாங்க. பிறகு ஒன் மார்க்கு அதுவாகவே ஆட்டோமேக் ஆட்டோமேட்டிக்காக திருக்கி திருத்துகிற கூகுள் ஃபார்ம் என்ற ஒரு ஆப் இருக்குது. அதன் மூலமாக கொஸ்டின் நூறு கொஸ்டின் நூற்றம்பது கொஸ்டின் அனுப்பி விட்றாங்க. அவங்க எழுதுனோன்னா அடுத்த செகண்டே எது கரெக்டான கொஸ்டின் எது ராங்கான கொஸ்டின்னு அந்த கூகுள் ஃபார்ம்லேயே அவங்க தெரிஞ்சுக்கிறலாம். இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி படிச்சுட்ருக்காங்க. ஒரு சிலர் ஏற்கனவே படித்தவங்க கிட்டத்தட்ட சிவி வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. சிவி வரைக்கும் போயிட்டு வந்தவங்கெல்லாம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் போயிடுவாங்க. இப்படித்தான் பல வருடங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே சிவி போனவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் தான் போயிருக்கோம், அவங்களுக்கு மூணு மார்க் நாலு மார்க்கில். ஸோ அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே போன நண்பர்கள்ட்ட ஐடியா கேளுங்க. ஐடியா கேட்டு எப்படி படிக்கலாம் என்ன படிக்கலான்னு கொஞ்சம் கேளுங்க. முடிந்த அளவுக்கு வீட்டில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அந்தந்த மாவட்ட தலைநகரில் நூலகங்கள் இருக்குது. மாவட்ட மைய நூலகம், அந்த மாவட்ட மைய நூலகத்தில் நீங்கள் போய் படிக்கலாம். அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அங்கேயும் படிப்பதற்குரிய ஒரு உகந்த சூழ்நிலையை இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க. மாவட்ட மைய நூலகத்தில் இல்லாத புக்கே கிடையாது. அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்குரிய புத்தகங்கள் அனைத்தும் இலவசமாகவே அங்கே நாம் சென்று படிக்கலாம் மாவட்ட மைய நூலகத்தில். இது போக கிராம பகுதியில் இருந்தீங்கன்னா கிராம பகுதியில் என்ன பண்ணால் நீங்கள் முடிந்தால் உங்களுடைய காடு காடுன்னு சொல்லுவோம், இல்லை கழனின்னு சொல்லுவோம். அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக பல ஒரு நல்ல சூழ்நிலை நிலவும். அங்கனக்குள்ளே போய் படிக்கலாம். வீட்டில் இருந்தால் ஒரு பக்கம் டிவி ஓடும், ஒரு பக்கம் நம்ம பேரண்ட்ஸு சொந்தக்காரங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இது போகாமல் இந்த எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் உங்களுடைய கொஞ்சம் உங்களோட வா வாழ்க்கையை தியாகம் செய்யணும். என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த திருவிழா, காது குத்து, கெடா விருந்து, பூ புனித நீராட்டு விழா, இந்த மாதிரி அனைத்து விதமான, சரிங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடைய பர்த்டே பார்ட்டி அனைத்தையும் கொஞ்சம் தியாகம் செஞ்சுவிட்டு எல்லாம் உங்களுடைய முழு மனதையும் பிஜிடிஆர்பிலேயே ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெல்ல முடியும் நண்பர்களே. இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டீங்க விட்டீர்கள் என்னால் கண்டிப்பாக ஐந்து வருடம் ஆறு வருடம் இவ்வளவு போஸ்டிங் வருவது மிக கடினம். அதனால் நீங்களாக ஒரு டைம் டேபிள் போடுங்க. அந்த டைம் டேபிளை போட்டு படிங்க. டைம் டேபிள் போடாமல் இத்தனை நாளுக்குள்ளே இந்த யூனிட்டை முடிக்கணும்னு அப்படின்னு ஒரு டயத்தை வச்சு படித்தா மட்டும்தான் உங்களால் வின் பண்ண முடியும். இன்றைக்கி படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாம்னா அப்படியே டைம் போயிடும். கடைசியில் ரொம்ப ஒரு மாதம் இருக்கும்போது ரொம்ப நீங்கள் எவ்வளோ தான் விழுந்து விழுந்து படித்தாலும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு, ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. அதனால் இப்போயே இந்த நொடியே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஆரம்பிங்க, வெற்றி அடையுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.